கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு vasantha balan இயக்கத்தில் திரையரங்குகளில் வெளியான படம் angadi theru. இந்த படத்தில் மகேஷ், anjali, venkatesh, pandi உள்ளிட்ட பல நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். சென்னை டி நகரில் உள்ள துணிக்கடைகளில் பணிபுரியும் ஊழியர்களின் பிரச்சனையை அழுத்தமாக பேசிய இப்படம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. நடிகர்கள் மகேஷ், anjali, pandi கதாபாத்திரங்களில் ரசிகர்களிடையே கவனம் ஈர்த்தன. அதில் ஒருவர்தான் நடிகை சுகுணா நாகராஜன். இவர் சோஃபியா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். angadi theru படத்திற்கு பிறகு அவர் பெரிய அளவில் மற்ற படங்களில் நடிக்கவில்லை. நடிகை சுகுணா angadi theru படத்தில் இணை இயக்குநரான பணியாற்றியிருந்த நாகராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார், எப்படி இருக்கிறார் என சில சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுப்பினர். அந்த வகையில் நடிகை சுகுணா தற்பொழுது பியூட்டி பார்லர் ஒன்றை நடத்தி வருகிறாராம். அதன் உரிமையாளராகவும் இருக்கிறார். படங்களில் நடிக்க வேண்டாம் என தனது கணவர் கூறியதால் சினிமாவில் நடிப்பதில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எங்களுக்கு திருமணம் முடிந்து நான் கர்ப்பமாக இருந்தேன். எட்டாவது மாதம் கருக்கலைப்பு செய்துவிட்டேன். குழந்தை வயிற்றில் இறந்துவிட்டது. அதனால் அப்படியான முடிவை எடுக்க வேண்டிய நிலை. அதிலிருந்து மீண்டு வர கணவர் உறுதுணையாக இருந்தார். பின்னர் தான் மகன் பிறந்தான் என்று பேட்டி ஒன்றில் சுகுணா தெரிவித்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.